ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Muthulakshmiselva. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா மணத்தக்காளி கீரை எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ மணத்தக்காளி கீரை பண்ணுறதுக்கு மணத்தக்காளி கீரை எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 15 போல் எடுத்திருக்கேன். பச்சை மிளகா ஒரு 4, பூண்டு சீரகம் நச்சு வச்சுருக்கேன். கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. சிறுபருப்பு கண்டிப்பாக வேணும். இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு 100 எடுத்திருப்பேன். தேங்காய், ஜீரகம். இப்போ இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒருக்கா காட்டிடுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. மணத்தக்காளி இப்படி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் சின்ன வெங்காயமும் இப்படி கட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா கட் பண்ணியாச்சு. தேங்காவும் ஜீரகத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இந்த சிறுபருப்பை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எப்படி மணத்தக்காளி கீரை செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வானல் நல்லா சூடாயிருச்சு. இந்த டயத்தில் நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாகுது. இப்போ நம்ம வந்து கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். இப்போ நசுக்கி வச்சுருக்க பூண்டு ஜீரகத்தை போட்டுக்கலாம். இது கூட கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். முடிஞ்ச அளவு சின்ன வெங்காயமாக ஆட் பண்ணுங்கள், அதுதான் ரொம்ப நல்லது. இதை விட கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஊற வச்ச பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். இது கூடவே பருப்பு வேகிற மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 5 மினிட்ஸ் மூடி வச்சுருங்க, பருப்பு வேகட்டும். நம்ம ரெண்டையுமே ஒரே நேரத்தில் வேக வச்சோம் அப்படின்னா கீரை வந்து சீக்கிரம் வெந்துடும், பருப்பு சீக்கிரம் வேகாது. அதனால தான் பருப்பை ஒரு 5 மினிட்ஸ் வேக விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீரையை ஆட் பண்ணி வேக வச்சுக்கலாம். மணத்தக்காளி கீரை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறனால வயிற்றில் இருக்கிற புண்ணு, வாய் புண்ணு, அல்சரு, இல்லைன்னா குடல் புண்ணு, இந்த மாதிரி இருக்கிற ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிரும். அதனால் மணத்தக்காளி கீரை ஆட் பண்ணிக்கோங்க சாப்பாடு கூட. இப்போ பாதி வேக்காடு பருப்பு வெந்துருச்சு. இந்த டயத்தில் நான் வந்து நம்ம கீரையை ஆட் பண்ணிக்கலாம்.
பருப்புலேயே ஆல்ரெடி தண்ணி இருக்குது. இது கூட நம்ம கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். கீரை வேகிற மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஏன்னா பருப்பு இன்னும் கொஞ்சம் வேகணும். அதனால் கொஞ்சம் நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்கணும். இந்த அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஒரு 10 நிமிஷம் சிம்மில் வச்சு கீரை வேகட்டும். மூடி வச்சிடலாம் நம்ம. இப்போ நல்லா கீரை வெந்துருச்சு. இந்த டயத்தில் நம்ம தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சிருக்க தேங்காவை ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவும் சீரகமும் சேர்த்து அரைச்சிருக்கிறத ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த தேங்காவோட பச்சை ஸ்மெல் போகிறது வரைக்கும். மணத்தக்காளி கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you friends.